காய்ஸ், ஈஷா வந்து சுற்றி பார்த்தாச்சு. ஃபுல் வீடியோ நான் நாளைக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஈஷா விட்டு வெளியே போகிறோம். இங்கே பாருங்க, நைட்லேயே வேறு லெவலில் இருக்குங்க. ஐயோ, ஈஷா விட்டு போகவே மனசு இல்லைங்க. தயவு செஞ்சு ஈஷா பக்கம்லாம் வராதவங்க வந்து ஈஷாவை பார்த்துட்டு போங்க. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குங்க. வாங்க. எங் எப்போ பாரு வேலை வேலைன்னு இருக்க நிறையா பக்தர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நான் இது சொல்ல வேண்டிய ரொம்ப கட்டாயத்தில் இருக்கேன். தயவு செஞ்சு ஃபேமிலியோட வாங்க, வந்து சுற்றுலாவெல்லாம் நிறையா போயிட்டு வாங்க. இந்த பக்கத்தில் இப்போ வந்து கோயம்புத்தூர்ல ஈஷாவுக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கோவை குற்றாலம் அங்கே போகலாம், அங்கேயே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இங்கே சிறுவாணி டேமு அங்கே போகலாம். மூணு இடம் வேறு லெவலில் பக்கம் பக்கம் தான், நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. அங்கே ஒரு ஒன்வே உக்கால வழி மையம் ஒன்வேல போயிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க, லைஃப்ல சூப்பராக இருக்கும். ஈஷாவுக்குலாம் வாங்க. ஈஷா உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் டைம் வரப்ப இன்னும் நல்லா டேடியோட வந்து கலக்கலக்குன்னு கலக்குறவங்க. நெக்ஸ்ட் டைம் வரப்ப இன்னும் நிறையா இப்போ புதுசாக ஏதாவது பண்ணுற மாதிரி கற்றுக்கிட்டே வரேங்க. சரிங்களா? சரி, ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். பாருங்க, ஈஷா விட்டு வெளியே போகிறோம். பாருங்க, பார்க்கவே போகவே மனசு இல்லைங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க. அவங்க வேற லெவலில் பூரா அப்படியே பணத்தை அள்ளி எரிஞ்சிருக்காங்க. ஆமா, சரி, சின்ன ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.